விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தில் மழையால் நெற்பயிர்கள் சேதம், விவசாயிகள் கவலை. இன்னும் அறுவடை செய் செய்ய சில தினங்கள், சில நாட்கள் இருக்கின்ற சமயத்தில் இப்படி மழை வந்து அந்த பயிர்களை மூழ்கடித்து விட்டது. அது முளைத்து விடுமோ என்று கவலையில் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாளில் பொங்கல் வர இருக்கிறது. இதையெல்லாம் மறந்துவிட்டு கவலையாக இருக்கிற விவசாயிகளுக்கு அதை யாரும் சொல்லவில்லை. கலைஞர் நூறு காலி சேரு இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்குது நம்முடைய தமிழ்நாட்டில். இந்த விவசாயிகளை பற்றி யாரும் கவலைப்படலை. அது வந்து விவசாயியை பற்றி போட்டால் யாரும் பார்க்கல. அதே போல் விவசாயிகள் வந்து எவ்வளோ பாவமாக இருக்காங்க, இந்த மழையால் பாதிக்கப்படுறாங்க, இந்த உணவுலாம் எப்படி வீணாக்குறாங்க, இதெல்லாம் யாரும் வீடியோ போட்டு அது சொல்லலை. இது வந்து ஸ்டேஜ் காலியாக இருந்தது, ரஜினி பேசினார், அது வந்து ரொம்ப சூப்பர் ஸ்டார் பேசினார், ரொம்ப காலியாக இருக்குது சேரு. இன்னும் நிறைய திருக்குறளை பற்றி பேசினா அது யூடியூப்பில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இங்கே பாருங்கள், நம்முடைய ரஜினி சார் பேசுகிறாராம், சேர் காலியாக இருக்குதான். இது கலைஞர் நூறு. இது வந்து இது பத்திரிகையிலே போடுறாங்க, கலைஞர் சொதப்பிய திரைவிழான்னு. அதே போல் விவசாயத்தை பற்றியும் போடுறாங்க. இது ஒரு செய்தியாக இருக்கணும். ஆனால் விவசாயத்தை பற்றி போட்டால் அதை யூடியூப்பில் எடுத்து அது நிறைய பேர் அதை பற்றி போடுறதில்ல. ஆனால் இந்த கலைஞர் செய்தியை பேப்பரில் போட்டாங்க, இது ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு இது எல்லோரும் பார்க்குறாங்க. நம்முடைய திருக்குறளை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதே போல் இந்த ராஜராஜனுடைய சமாதி எங்கே இருக்குதுன்னு அதை கண்டுபிடிச்சி அதை பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை. இதே போல் நம்முடைய முன்னோர்கள் செய்த சாதனைகள்லாம் சொல்லி அதை ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை பார்க்க மாட்டாங்க. இந்த சிறுதானிய உணவை பற்றி சொன்னால் அதை பார்க்கறது கிடையாது. இப்படி சில சில நல்லது சொல்லுகின்ற செய்திகள் விரைவாக செல்ல மாட்டேங்குது. ஆனால் இப்பேற்பட்ட செய்திகள் உடனடியாக செல்கிறது மனதுக்கு ரொம்ப இந்த எடிட்டிங், கட்டிங் இதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க அந்த கட்டிங் பண்ணி போடுறாங்க பாருங்கள், அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக பார்க்குறாங்க. இது வந்து இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், எவ்வளோ சாதனைகள் சிறு சிறு குழந்தைகள் செய்கிறது, அப்புறம் அதெல்லாம் ட்ரெண்டிங் ஆக்குங்க. இது ஒரு கலைஞர் வந்து ஒரு இறந்துட்ட பிறகு அவர் அவரை பற்றி பேச பேசக்கூடாது, தரக்குறைவாக பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரஜினிக்கு வந்து மவுசு இல்லை, கமலஹாசனுக்கு மவுசு இல்லை, இதெல்லாம் ஒரு செய்தியாது. இதே அந்த அந்த விழா வந்து ரெண்டு முறை தடைப்பட்டது, மூன்றாவது முறையாக நடத்துகிறாங்க. இது நம்ம சரியாக அவங்க அந்த நடத்துகிறவங்க சரியாக பண்ணாத காரணத்துக்காக ரஜினியுடைய புகழ் போச்சு.
கமலஹாசன் புகழ் போச்சு, முத தமிழக முதல்வருடைய புகழ் போச்சுன்னு சொல்கிறத விட ஏதோ ஒரு காரணத்துக்காக விழா வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடணும், கடந்து போயிடணும், ஒரு ஒரு செய்தியோடு விட்டுடணும். தினமும் எல்லா யூடியூப் சேனலில் அதான் வருது. ஏன்னா அதையெல்லாம் பார்க்குறாங்க, அதை வந்து ட்ரெண்டிங் ஆக்கி விட்றாங்க. ஆகவே இந்த சாத்தான் நூறுன்னு ஒரு கலைஞர் நூறுன்னு இவங்க போடுறாங்க, சாத்தான் நூறுன்னு அவங்க போடுறாங்க. இது என்ன போட்டி இது? ஆகவே இதெல்லாம் மறந்து நம்முடைய தமிழ் முன்னோர்களை பாராட்ட வேண்டும்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, கடந்த ரெண்டு நாட்களாக புதுச்சேரி பகுதியிலே, கடலூர் பகுதியிலே நிறைய மழை பெய்து நம்முடைய விழு கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டு நிறைய சேதாரங்களை தந்திருக்கிறது. விவசாயி என்ற முறையிலே மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு செயலாக தோன்றுகிறது. இந்த இயற்கையை என்ன செய்வது என்று நமக்கும் புரியவில்லை. இயற்கை இல்லாமல் நம்மால் வாழவும் முடியாது. விவசாயிகளை இப்படி பல சோதனைகளை உள்ளாக்குவது இயற்கையினுடைய வேலையாக இருக்கிறது. மழை இல்லை என்றாலும் கடினமாக இருக்கிறது, மழை வந்தாலும் கடினமாக இருக்கிறது. இந்த தை பொங்கல், அந்த தை பொங்கல் என்று புது நெல் அறுத்து அதை வந்து அரிசியாக்கி பொங்கல் வைத்து அந்த இறைவனுக்கு வணங்கி அதே போல சூரிய பகவான் நன்றி செலுத்துகிற விழா உலகத்திலே வேற எந்த இடத்திலும் இவ்வளவு சிறப்பாக நடக்குமா என்று தெரியாது. தமிழகத்தில் நடக்கும் நடக்கும். இது இப்பொழுதுதான் அறுவடை காலம். இந்த நெல் வந்து அந்த பால் ஏறி அந்த நெல் விளையும், அதாவது அறு அறுவடை செய்கிற நேரத்தில் இப்படி மழை வந்து வெள்ளைக்காடா பேப்பரில் பார்க்குறோம், எல்லா தொலைக்காட்சியிலும் பார்க்கிறோம். இந்த வெள்ளைக்காடை ஆகின்ற பொழுது அந்த விவசாய நிலைமை என்ன? இந்த பொங்கல் இன்னும் ஒரு வாரத்தில் வர இருக்கிறது. அதை அறுவடை செய்து அந்த நெல்லை நெல்லை நெல் குத்தி, சில பேர் நெல்லை குத்தி அரிசி ஆக்குவார்கள். ரைஸ் மில்லை கொடுத்து அரிசி ஆக்கி அந்த பொங்க பானைகளை போட்டு அது பால் ஊற்றி அது பொங்குகின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். சூரியனுக்கு படைப்பார்கள். மறுநாள் நம்முடைய விலங்குகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக மாட்டுப் பொங்கல் வைப்பார்கள். ஆனால் இவ்வளவு பயிர்களை அந்த ம மழையிலே நனைந்து அது முளைக்கக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. நல்லா விளைந்த நெல் இன்னும் ஒரு நாளில், இன்னும் ரெண்டு மூணு நாள் அரைக்க வேண்டிய இருக்கிற அந்த பதம் வாய்ந்த நெற்கள் எல்லாம் இந்த நீரிலே மிதக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு கடினம் இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி தை பொங்கலுக்கு மார்கழி மாதம் அறுவடை செய்து தை பொங்கல் என்று விவசாயிகள் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற இந்த வேளையில் இப்பேற்பட்ட நம்முடைய இயற்கை இப்படி செய்துவிட்டதே, வருண பகவான் இப்படி செய்துவிட்டு வந்து கொண்டிருக்கிற சமயத்தில் தான் இதை பற்றி யாருமே அந்த சமூக வலைதளங்களில் பேசுவதாக தெரியவில்லை. ஆனால் ரஜினி வந்து சென்றார் கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே அவர் செல்கின்ற பொழுது மக்கள் வரவில்லை, அவர் வந்து அவருக்கு மதிப்பில்லை. இது அவர் நடத்துகிற விழா இல்லை. ஒரு திரைப்படத்துறையிலே ஒரு இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ரெண்டு மூணு சங்கங்கள் சேர்த்து நடத்துகிற அந்த விழாவில் சேரெல்லாம் காலியாக இருந்தது. பதினெட்டாயிரம் பேர் உட்காரலாம், அதில் ரெண்டாயிரம் பேர், முந்நூறு பேர், நானூறு பேர் என்று பல பேர் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? இது ஒரு நாள் பேசி முடிஞ்சால் பரவாயில்லை, தினமும் அந்த செய்தியை இந்த தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொலைக்காட்சியிலே வருது, ப பத்திரிகையிலும் போடுகிறார்கள். இது சொதப்பல் விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா சரியாக எடுக்கவில்லை, எல்லா சேனலும் காலியாக இருந்தது. இப்படி அந்த ஏஆர் ரகுமானுக்கு கும்பல் வந்து அதையும் தவறாக பேசுகிறார்கள், கும்பல் வரவில்லை தவறாக பேசுகிறார்கள். அது ஒரு மனித இயல்பு. இருந்தாலும் அதை ஓரிரு நாளிலே பேசி முடித்துவிட வேண்டும். தினந்தோறும் இதே ஒரு பேசிக்கொண்டால் ரஜினியும் கமலும் மதிப்பு இல்லை, விஜயும் அஜித்தும் வந்திருந்தால் மதிப்பு கூடியிருக்கும், இப்படியெல்லாம் சொல்லி நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வதை விட விவசாயிகளுடைய நிலத்தை விவசாய நிலத்தில் வந்து நீர் அடித்துக் கொள்கிறது. அங்கே யாரும் எடுத்து வீடியோ எடுத்து இதே போல் உணவை வந்து சேமியுங்கள், உணவு அண்ணும் உண்ணும்போது சிக்கனமாக உண்ணுங்கள், வீணடிக்காதீர்கள், இப்படியெல்லாம் ஒரு சமூக அந்த கருத்துக்களை சொன்னால் அது வந்து நன்றாக இருக்கும். அதே போல் இப்போ விவசாயிகள் எவ்வளவு கடினப்படுகிறார்கள், இந்த விவசாயிகள் உழைக்கவில்லை என்றால் நமக்கு எப்படி உணவு கிடைக்கும்? ஆகவே இப்போ எல்லாம் மழை பெய்து அந்த நெல் வந்து அறுவடை செய்ய முடியாமல் இருக்கிறது, அதற்கென்ன வழி இருக்கிறது என்று ஒரு நீங்கள் படித்தவர்களெல்லாம் இந்த சமூக வலைதளங்களில் இருக்கிறீர்கள், அதுக்கேனா ஒரு ஐடியா கொடுக்கலாம், இல்லை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம். இதை விட்டுட்டு ஒரு அந்த ஒரு க அந்த கலைஞர் நூறில் வந்து கும்பல் வரல, கூட்டம் வரல, இதுவா ஒரு நாட்டில் ஒரு செய்தி. ஆகவே இந்த நம்ம விவசாயிகளுடைய பெருமையை காக்க வேண்டுமானால் நாம் அத்தனை பேரும் வருத்தப்படணும். ஒவ்வொரு இடத்துக்கு போய் அதை எடுத்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு அறிவுரை சொல்லணும். அதை விட்டு நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை எல்லாம் எடுத்து இந்த கலைஞர் நூறு விழாவில் நம்முடைய அது வந்து இரண்டு தடவை தள்ளி போனது.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த், அதே போல் மழை வெள்ளம், இப்படி தள்ளி போய் போய் கடைசியிலே முதல்ல நேரு ஸ்டேடியத்திலே வைக்கலாம் என்று இருந்தார்கள். அதன் பிறகு கலைவாணர் அரங்கில் வைக்கலாம் என்று நினைத்தார்கள். அதன் பிறகு கிண்டி மைதானத்திலே, ரேஸ்கோர்ஸ் மைதானத்திலே வைத்தார்கள். இது முறையாக அழைப்பிதழ் வரவில்லை, அதனால் கூட்டம் வரவில்லை என்று சொல்கிறார்கள். இப்படியே சொல்லி சொல்லி தினமும் அந்த நேரத்தை கடத்தி கொண்டிருப்பதை விட விவசாயிகளுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக இந்த சில கருத்துக்களை நாம் அது, ஆனால் விவசாயியை பற்றி கருத்து வந்தால் அது வந்து அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகலை. ஒரு விவசாயியை பற்றி ஒரு சிறுதானிய உணவு சாப்பிட வேண்டும். சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறுதானிய உணவை பற்றி ஒரு ஐநா சபை சொல்லியது. ஐநா சபையே சிறுதானிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று வகுத்து வைத்தார்கள். அதை பற்றி பேசலாம். சிறுதானிய உணவு எங்கு கிடைக்கும், அந்த சிறுதானிய உணவுகளை எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம், அதையெல்லாம் ட்ரெண்டிங் ஆக்கினா அது வந்து மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் சிறுதானிய உணவுகளை நீங்கள் வந்து விவசாயம் செய்யுங்கள், அதை நாங்கள் எங்கே கிடைக்குன்னு சொல்லுங்கள், நேரடியாக நாங்கள் வாங்கிக்கிறோம் இப்படி என்று சொன்னால் அந்த விவசாயிகளுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். அதே போல் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை செய்தால் அது நன்றாக இருக்கும். அதை விடுத்து விட்டு இந்த நிகழ்ச்சியே திரும்ப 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 இந்த சமூக ஊடகங்களில் போடுவது அவ்வளவு நல்லதல்ல. அதே போல் இந்த பாதிக்கப்பட்ட விழுப்புரம் கடலூர் மாவட்டத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் விவசாயிகள். அவர்கள் வாழ்வில் இந்த பொங்கல் அவர்களுக்கெல்லாம் ஒரு சோக பொங்கலாக மாறுகிறது. அந்த அப்பேற்பட்ட விவசாயிகளுடைய எந்த சோகத்தையும் தாக்காமல் உடனடியாக அரசாங்கமும் சரி நாமும் சரி அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்து அந்த விவசாயிகளை காப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சில யோசனைகள் சொன்னால் நன்றாக இருக்கும். ஆகவே அப்பேற்பட்ட தருணத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களாக நினைத்து ஏதோ ஒரு கூட்டம் வரவில்லை, அது எந்த ஒரு காரணம் என்று பார்க்காமல் அவரும் திரைப்படத்துறைக்கு நிறைய சாதனைகளை செய்திருக்கிறார். அதன் மூலமாக அவர்கள் பாராட்டு செய்தார்கள். அதை ஒரு பொருட்படுத்தாமல் வருங்கால சந்ததிகளுக்கு எவ்வளவோ முன்னோர்கள் வகுத்து வைத்த பாதை இருக்கிறது. நல்ல நல்ல ராஜராஜனுடைய வாழ்க்கையை சொல்லலாம். அதே போல் திரும்ப திரும்ப இதை சொல்லுகின்ற பொழுது அவருடைய மனதிலே பதியும். அதே போல் நாயன்மார்கள் நம்முடைய அருணகிரிநாதரை பற்றி, இதுபோல் சிலப்பதிகாரம் பற்றி, மணிமேகலையை பற்றி, அதே போல் மாதவியை பற்றி, கண்ணகியை பற்றி, இப்படி நாம் சில முன்னோர்கள் சரித்திரம் வாழ்ந்தார்களே அந்த சரித்திரத்தை வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி, இப்படியெல்லாம் காமராஜரை பற்றி, அதே போல் கக்கனை பற்றி, இப்படி இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற பொழுது நம்முடைய சமுதாய இளைஞர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் ஏற்படும். நாமும் இப்படி ஆக வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். ஆகவே அப்பேற்பட்ட தருணத்தில் நாம் இருக்கிறோம். அத்தனை பேருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.